அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். பாரம்பரியத்தில் தாராபலன் 1 ஜென்மத்தாரை, 3 ஆபத்து விபத்து, 4 வதை, சாரி 7 வதை என பார்க்கின்றனரே, உயர்கணித சார ஜோதிடத்தில் இது குறித்த தங்கள் கருத்தை அறிய ஆவலாக உள்ளேன், விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது பாரம்பரிய முறையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த பிறந்த நட்சத்திரத்திலேருந்து நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து 1 1 2 3 அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரும்போது ஒற்றைப்படையில் 1 3 5 7வது நட்சத்திரங்கள் நமக்கு சிறப்பினை தராது. 2 4 6 8 இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து சிறப்பினை தரும் அப்படின்னு ஒரு ஜென்ரலான கான்செப்ட் இருக்குது. இதை நல்லா ஒத்து பார்த்தா நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய அளவுக்கு லாஜிக் இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா தொடர்ந்து வெற்றி பெற்று இருக்கிறவங்க, தொடர்ந்து ஒரு வேலையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது அப்படி கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சரி இருக்கும், இன்னொரு நாள் சரி இருக்காது, இன்னொரு நாள் சரி இருக்கும், இன்னொரு நாள் நல்லா இருக்கும், இந்த மாதிரி மாறி மாறி வருது. இது வந்து ஒரு அனுபவபூர்வமாக எடுத்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கை தான். இதை நான் சொல்கிறேங்கிறதுக்காக பாரம்பரிய ஜோதிட அன்பர்கள் மன்னிக்க வேண்டுகிறேன். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாள் நல்லா இருக்குது, இன்னொரு நாள் சரியில்லை அப்படிங்கிற லாஜிக் வந்து எந்த விதத்தில் அது சரியாகுது. உண்மையாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது அது அந்த மாதிரி அமைப்பே ஒரு லாஜிக்கே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நட்சத்திரத்தை பிறந்த எல்லாரையும் ஒரே கேட்டகரியில் நம்ம அழைச்சிட்டு போகுது என்பது அதுவும் ஒரு மூட நம்பிக்கை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் தனித்தன்மை வாய்ந்தவன் அப்படிங்கிறதால அவங்கவுங்க ஜாதகத்துடைய அமைப்பு, அவங்க பிறக்கும் போது இருக்கிற கிரகநிலை பாவநிலை தான் எடுத்துக்கணுமே ஒழிய, நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் நல்லது, இன்னொரு நட்சத்திரம் சரியில்லைன்னு மாறி மாறி நம்ம அந்த இருக்கிற நட்சத்திரம் 9, அதில் 4 வந்து உங்களுக்கு 5 வந்து நல்லது, 4 கெட்டது, 9ல் அப்படி பிரித்து பிரித்து பார்க்கும்போது அது வந்து ஒரு லாஜிக்காக தெரியல. நாம் என்ன பண்ணலான்னா நம்முடைய முறையில் 2 4 6 10 கூடிய உபநட்சத்திரங்கள் எதுவோ அதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது அவங்களுக்கு பொருளாதார சிந்தனை அதிகமாக வரும்ட்டு. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாவ தொடர்புலாம் வராது. ஒரு நாளில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு அதாவது ரெண்டாவது உபநட்சத்திரம் ஒருத்தருக்கு சுக்கிரனாக இருக்கும், அவர் ஒரு 8 9 நிமிஷம் கழிச்சு சூரியனாக மாறிடுது, அதுக்கப்புறம் ஒரு 4 நிமிஷம் கழிச்சு சந்திரனாக மாறிடுது. அப்போ மாறி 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 எல்லாமே வந்துடுறதால அங்கே வந்து ஏன்னா ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இல்லைங்கிறதால இங்கே அந்த நட்சத்திர பலன் என்பது நம்ம பிறக்கும்போது 12 பாவத்தோட ஆரம்ப முனைகள் எதுவோ அதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது அந்தந்த பாவமுனையோடைய அமைப்பு எதுவோ அது சம்பந்தமான சிந்தனைகள் இருக்குன்னு எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே வந்து அது செயல்லாம் இல்லை, சிந்தனைகள் தான். அப்போ டெய்லி அனாலிசிஸ் அப்படிங்கிறது அந்த சிந்தனைகள் வந்து உங்களுக்கு நடக்கிற சூட்சமும் அதுக்கு சாதகமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும்.
நடக்கிற அந்தரம் சாதகமாக இருந்தால் அந்த சிந்தனை வந்து சிறப்பாக இருக்கும். அப்போது நட்சத்திரம் மட்டும் நல்லா இருக்குது, நடக்கிற சூட்சமமோ அந்தரமோ சிறப்பாக இல்லைன்னா அதில் பெரிய அளவுக்கு சிந்தனையோடு அது முடிஞ்சு போயிடுது ஆக்சுவலாக. அதனால் நாம் வந்து இந்த தாரா பலன் அப்படிங்கிறத ஒரு ஒரு அன்சைன்டிஃபிக் மெத்தட் தான் இது. அது வந்து நம்ம என்னென்னா இப்போ பழைய முறையில் அவங்கவுங்க ஆராய்ச்சி பண்ணாங்க, ஆராய்ச்சி பண்ணி ஒரு செய்திகள் வெளியிட்டாங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற மாதிரி ஒரு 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 அதாவது ஒரு செக் பண்ணி ஒரு கிராஸ் செக் பண்ணி ஒரு ஒரு 100 ஜாதகத்தை இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட வந்து இது வரைக்கும் ஒரு ஒரு ரெக்கார்டு பிரகாரமே 25,000 ஜாதகத்தை நான் ரெக்கார்டாக வச்சுருக்கேன். நான் 25,000 ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக ரெக்கார்டாக கடந்த ஒரு ஒரு 6-7 வருஷத்தில் நான் சேகரித்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு 10,000 ஜாதகம் தனி ஃபைலாக இருக்குது. அப்போது என்னென்னா இது வந்து ஒரு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடியோ இந்த மாதிரி அமைப்புலாம் வாய்ப்பே இல்லை. ஓலைச்சுவடியில் போயிட்டு நம்ம வச்சுட்டுலாம் இருக்க முடியாது அவ்வளோத்தையும். நீங்கள் டெக்னாலஜி டெவலப் தான் ஒரு 50,000 ஜாதகத்தை ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு ஹார்ட் டிஸ்கில் ஒரு 50 MBயில் நம்ம வந்து வச்சுருக்கோம். அதுக்கு காரணம் என்ன, அந்த டெக்னாலஜி தான். அந்த காலத்தில் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் இருக்குது, ஒரு கிராஸ் செக்லாம் பண்ண முடியாது. அந்தரம் சூட்சமும் இப்படி பற்றிலாம் ரொம்பலாம் ஆராய முடியாது. அப்போ என்ன பண்ணுறது, ஜாதக பலனில் என்ன ஏதாவது ஒரு சொல்லி ஆகணுமேன்னு பார்க்கும்போது சந்திரனை வச்சு ஜென்ரலாக அவங்க ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு அப்படியே அது ஓட்டிட்டு வந்தாங்க. அதை நான் தவறுன்னு சொல்லலை, அந்த காலத்துக்கு அதுதான் ஏற்புடையது. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஃப்ளைட்லேயோ அல்லது கார்லேயோ ட்ரெயின்லேயோ போகிறோன்னா இது ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லாத மாதிரி தான் இருந்தது. கற்பனையோட நினச்சிட்டு பார்க்க முடியாது. ஒரு மனுஷன் வந்து ஃப்ளைட்டில் போகிறான் அப்படின்றது நம்ம வந்து யாருன்னா சொன்னாலும் அது ஒரு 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 கற்பனை மாதிரி தான் இது. ஆனால் இன்றைக்கி அது சாத்தியம். அதனால் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்கள் நம்ம நடைமுறைக்கு ஒத்து இப்போது அதில் வரக்கூடிய தவறுகளை நம்ம மேற்கொண்டு அந்த காரகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற தவறுகளை இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி தனித்த ஜாதகத்தில் நம்ம பாவ முனைகளோடு வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு பொருந்தி வரும் சார். அதனால் இது வெறும் தாராபலன் அப்படிங்கிற விஷயம் வந்து அது வந்து ஒரு சரியாக இருக்காது. திருமணம் இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய கான்ட்ரவர்சி. நல்ல நேரம் குறிக்கும் போது பொண்ணுக்கு தாராபலன் இருக்கும், ஆணுக்கு தாராபலன் இருக்காது, அப்புறம் முகூர்த்தம் இருக்காது. இது மாதிரி நிறைய விஷயம் வரும்போது உங்களால் வந்து ஒரு முகூர்த்த நேரமோ மற்ற விஷயத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா இது இல்லைனா அது, அது இல்லைனா இதுன்னு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது என்னென்னா ஒரு சம்பவம் தோல்வி அடைஞ்ச பிறகு இதனால தான் வந்தது, ஓரை சரியில்லை, ஓரை நல்லா இருந்தால் ராகு காலம், ராகு காலமும் ஓரையும் நல்லா இருந்தால் இந்த மாதிரி தாராபலன் சரியில்லை, தாராபலனும் நல்லா இருக்குது அப்படின்னா பஞ்சகம் சரியில்லை, இது மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படி போயிட்டே இருக்கான். அப்போ போயிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் அமிர்த யோகங்கள் சரியில்லை, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போவோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஊரோட ஜீவன் சரியில்லை, அந்த நாளோட ஜீவன் சரியில்லை, நேத்திரம் சரியில்லை, இந்த மாதிரி நம்ம போயிட்டே இருப்போம். திதி சரியில்லை, அப்போ திதி நட்சத்திரம் இது மாதிரி எல்லா விஷயத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது எல்லாமே காமன் ஃபேக்டராக இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்படுறதை விட தனி மனித ஜாதகத்தை 12 பாவ முனைகள்னு போட்டு அதை ஆராய்ச்சி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது எல்லாமே தசாபுத்திங்கிற விஷயத்துக்கு கட்டுப்பட்டு தான். ஆனால் என்னென்னா இந்த பாவ முனை, இந்த டிகிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளால் புரிந்து கொள்ள முடியாது. ரெண்டாவது, இன்றைக்கி பழைய முறைங்கிறது அதுக்கு நீங்கள் இப்போ மீடியாவில் வந்து ஈஸியாக வந்து அதை எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த முறை வந்து ஜோதிடர்களாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்த முடியும். இதுக்கு ஒரு இன்னும் ஒரு 20-30 வருஷம் ஆகும் டெக்னாலஜி டெவலப் ஆகிறது. நானே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்தில் 12 வருஷம் இந்த பயிற்சி மையம் ஆரம்பித்து ஒரு ப்ரொஃபஷனலாக ஆரம்பித்து 12 வருஷம் ஆகுது, 12 வருஷம் ஆகுது. இந்த 12 வருஷத்தில் கடந்த ஒரு 5 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 4000 பீப்புள் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த 7 வருஷத்தில் 2000 பேர் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பீப்புள் கிட்ட வந்திருக்காங்க. இது வந்து டெக்னாலஜியோடைய நம்ம தகவல் தொடர்போட வளர்ச்சி தான். அந்த வகையில் இது ஜென்ரலான கான்செப்ட் வந்து நம்ம வந்து தைரியமாக வந்து புறந்தள்ளிட்டு தனி மனித ஜாதக வழியை ஆராய்ச்சி பண்ணுறது தான் புத்திசாலித்தனம்.